ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? இன்றைக்கி நம்ம கிச்சனில் ஒரு சூப்பரான டிஃப்ரெண்ட்டான குழம்பு தான் பார்க்க போகிறோம். சிக்கன் குழம்புல இந்த மாதிரி காய் சேர்த்து பாருங்கள், ரொம்பவே டிஃப்ரெண்ட்டாகவும் அதே நேரத்தில் ரொம்பவே டேஸ்ட்டாக இருக்கும். வீட்டில் உள்ளவங்க எல்லோரும் உங்களை ரொம்ப பாராட்டுவாங்க. ஓகே வாங்க, இதை எப்படி செய்யலான்னு பார்க்கலாம். இதுக்கு வந்து அடுப்பில் வந்து குக்கர் வச்சுக்கோங்க. குக்கர் வச்சு ரெண்டு டேபிள் ஸ்பூன் எண்ணெய் ஊற்றி இது கூடவே கால் டீஸ்பூன் வந்து சோம்பு போட்டுக்கோங்க. கொஞ்சமாக கல்பாசி போட்டுக்கோங்க. பத்து சின்ன வெங்காயத்தை கொர கொரப்பாக அரைச்சி எடுத்து வச்சுருக்கோம், அதையும் போட்டதுக்கப்புறம் அஞ்சு பல் பூண்டை நல்லா நச்சு வச்சுருக்கோம், அதையும் போட்டுக்கோங்க. அடுப்பு லோ ஃப்ளேம்லேயே வச்சு நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டு நல்லா இந்த பக்குவத்துக்கு வதங்கினதுக்கப்புறம் ரெண்டு பெரிய சைஸ் தக்காளியை இது போல் குட்டி குட்டியாக நறுக்கி வச்சு அதையும் போட்டுக்கோங்க. வெங்காயம் தக்காளி எல்லாம் நல்லா மையாக வதங்கணும். அப்போ தான் கறி குழம்பை பொறுத்தவரை நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். நல்லா இந்த அளவுக்கு வதங்கினதுக்கப்புறம் ஒரு டீஸ்பூன் மஞ்சத்தூள், ஒரு டேபிள் ஸ்பூன் மிளகாய்த்தூள் காரத்திற்கேற்ப போட்டுக்கோங்க. போட்டுட்டு இது கூடவே ஒரு டேபிள் ஸ்பூன் உப்பு போட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி அடுப்பு லோ ஃப்ளேம்லேயே வச்சு நல்லா வதக்குங்க. அந்த பச்சை வாசனை போக நல்லா வதங்கினதுக்கப்புறம் நல்லா இந்த பக்குவத்துக்கு வதங்கிருச்சு. வெங்காயம் தக்காளியை பொறுத்தவரை நல்லா பேஸ்ட் ஆகணும், நல்லா திக்காக வதங்கணும். வெங்காயம் தக்காளி கொஞ்சம் கூட முழுசு முழுசாக இருக்கக்கூடாது. நல்லா இந்த அளவுக்கு வதங்கினதுக்கப்புறம் அடுத்ததாக கால் கிலோ சிக்கன் எடுத்துருக்கோம். கால் கிலோ சிக்கனை நல்லா அலசிட்டு இது போல் எடுத்து போட்டுக்கலாம். இந்த மாதிரி எல்லாத்தையும் போட்டு மசாலா எல்லாம் ஒன்று சேர்கிற மாதிரி நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கோங்க. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த அளவுக்கு எல்லாத்தையுமே நல்லா போட்டு வதங்கினதுக்கப்புறம் அடுத்ததாக ரெண்டு டேபிள் ஸ்பூன் போல் மல்லித்தூள் போட்டுக்கோங்க. நாம் வந்து தண்ணி சேர்க்கலாம். அந்த சிக்கனில் உள்ள அந்த தண்ணியை கொஞ்சம் பிரிஞ்சு வருது. இப்போ ரெண்டு டேபிள் ஸ்பூன் மல்லித்தூள் போட்டதுக்கப்புறம் நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கிட்டே இருங்க. அந்த சிக்கனோட சேர்த்து அந்த வெங்காயம் தக்காளி வதங்கும் போது லைட்டாக கொஞ்சம் தண்ணி வரும். அதனால குழம்புக்கு ஏற்ற தண்ணியை அப்புறம் பார்த்து ஊற்றிக்கோங்க. ஸ்டார்டிங்லேயே வெங்காயம் தக்காளி சிக்கனை போட்டோன்னு தண்ணி ஊற்றிடாதீங்க. இந்த அளவுக்கு வந்ததுக்கப்புறம் இந்த ஸ்டேஜில் ஒரு டேபிள் ஸ்பூன் போல் சிக்கன் குழம்பு மசாலா போட்டுக்கோங்க. ரொம்பவே டேஸ்ட்டாக இருக்கும். குழம்போட சுவையை இன்னும் கொஞ்சம் தூக்கி கொடுக்கும். இப்போ இந்த அளவுக்கு நல்லா எல்லாம் மிக்ஸ் பண்ணி இந்த ஸ்டேஜில் ஒரு சின்ன சைஸ் பிளாம்ஸை தோல் எல்லாம் சீச்சு இந்த பக்குவத்துக்கு குட்டி குட்டியாக நறுக்கி வச்சுக்கோங்க. இந்த பிளாம்ஸை கறி குழம்புல போட்டோம் அப்படின்னா கறி எது பிளாம்ஸ் எதுன்னு தெரியாது. அந்த அளவுக்கு கறி சுவையை தூக்கி கொடுக்கும். சூப்பராக இருக்கும். கறி குழம்புல சேர்த்தா இதுவும் கறி மாதிரியே இருக்கும். ரொம்பவே டேஸ்ட்டாக இருக்கும். இதே மாதிரி வீட்டில் நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். இப்போ எல்லாத்தையுமே நல்லா ஒரு தடவை மிக்ஸ் பண்ணி விட்டுக்கோங்க. அந்த மசாலா எல்லாம் பிளாம்ஸில் படுற மாதிரி நல்லா இது போல் மிக்ஸ் பண்ணி விட்டுக்கோங்க. மிக்ஸ் பண்ணி ஒரு பத்து நிமிஷம் கழிச்சு தான் நீங்கள் வந்து தண்ணி சேர்த்துக்கணும். குழம்புக்கு ஏற்ற தண்ணி சேர்த்துக்கோங்க. இப்போ இந்த அளவுக்கு நல்லா மிக்ஸ் பண்ணதுக்கப்புறம் அடுத்ததாக இது கூடவே அரை மூடி தேங்காவை அரைச்சி வச்சுருக்கோம். அரை மூடி தேங்காவை நல்லா திக்கான பேஸ்ட்டாக அரைச்சி இந்த ஸ்டேஜில் ஊற்றிக்கலாம். ஊற்றிட்டு குழம்புக்கு ஏற்ற தண்ணியை நம்ம வந்து ஊற்றிக்கலாம். இதில் நான் சரியாக ரெண்டு கிளாஸ் அளவு தண்ணி சேர்த்துருக்கேன். நீங்கள் வந்து நல்லா திக்காக வேணும்னா அதுக்கேற்ற மாதிரி கொஞ்சமாக தண்ணி ஊற்றிக்கோங்க.
இப்போ எல்லாத்தையுமே நல்லா மிக்ஸ் பண்ணி இப்போ மிக்ஸ் பண்ணதுக்கப்புறம் இதை வந்து கரெக்டாக ஒரு விசில் விட்டு குக்கரில் மூடி போட்டு ஒரு விசில் விட்டு எடுத்தோம் அப்படின்னா நல்லா சிக்கனும் வெந்திருக்கும். அதே நேரத்தில் நாம் போட்ட பிளாமஸும் சூப்பராக வந்திருக்கும். நல்லா இந்த அளவுக்கு எண்ணெய் பிரிஞ்சு சூப்பராக இருக்குது பார்க்குறதுக்கே. எப்பவுமே ஒரே மாதிரி சிக்கன் குழம்பு வைக்காமல் இந்த மாதிரி கொஞ்சம் காய் போட்டு டிஃப்ரெண்ட்டாக செஞ்சு கொடுங்க. வீட்டில் உள்ளவங்க எல்லாருமே உங்களை ரொம்ப பாராட்டுவாங்க. ரொம்பவே சுவையாகவும் இருக்கும், ரொம்பவே வித்தியாசமான டேஸ்ட்டாகவும் இருக்கும். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இதே போல் சூப்பரான டேஸ்ட்டான வீடியோஸ் பார்க்கணுன்னா நம்ம சேனலை தொடர்ந்து ஃபாலோ பண்ணிக்கோங்க. ஓகே, நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம். டாட்டா, பாய்.